கோதுமை மாவு மசாலா தோசை செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு அரை கப்பு அரிசி மாவு. நம்ம இப்போ நம்ம மாவை நல்லா கலந்துக்கலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு, அரை கப்பு அரிசி மாவு, தேவையான அளவு தூள் உப்பு, தேவையான அளவு தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். நல்லா கட்டி கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிக்குங்க. இப்போ நம்ம தாளிப்பு செஞ்சிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு பொரிஞ்சோன்னே சோம்பு, பெரிய வெங்காயம், தக்காளி ஒரு தக்காளி, பச்சை மிளகாய் காரத்துக்கு தேவை தேவையான அளவு நல்லா சேர்த்து வதக்கிங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க. லைட்டாக சேர்த்துக்குங்க, ஏன்னா மாவுலையும் கலந்துருக்குறோம். மல்லித்தழை சேர்த்து நல்லா வதக்கி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். வதக்கின மசாலாவை மாவில் கலந்துக்கலாம். இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். பாருங்க, கோதுமை மாவு மசாலா தோசை ரெடியாச்சு. கோதுமை மாவு ஒரு கப்பு கோதுமை மாவு இருந்தாலும் போதும். நம்ம சட்டுன்னு பட்டுன்னு சீக்கிரமாக செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.